அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது என்பதையும் பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்களையும் பார்க்கலாம். இன்று ஒன்று பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து கார்த்திகை மாதம் பதினைந்தாம் தேதி திங்கட்கிழமை. நல்ல நேரம் காலை ஆறு பதினைந்து முதல் ஏழு பதினைந்து வரை, மாலை நான்கு நாற்பத்தைந்து முதல் ஐந்து நாற்பத்தைந்து மணி வரை. சூரிய உதயம் ஆறு மணி பதினைந்து நிமிடம். சூரிய லக்னம் விருச்சிகம். பூரம் உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்டமம். இனி பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்களை பார்க்கலாம். ஸ்ரீ வாராகியம்மன் ஜோதிட நிலையத்தில் அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் தீர்வு சொல்லப்படுது. உங்களுடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு காண வேணும்னா டிஸ்கிரிப்ஷன் நம்பர் கொடுத்துருக்கோம். நீங்கள் கால் பண்ணி உங்களுடைய பிரச்சனைகளை சொன்னீங்கன்னா போதும், அதற்கான ஒரு தீர்வு கட்டாயம் உங்களுக்கு கிடைக்கும்.
மேசம் ராசி நண்பர்களே, இன்று நடப்பவை அனைத்துமே சிறப்பாக இருக்கக்கூடியதாகும். இன்று சௌகரியங்களை அனுபவித்து மகிழக்கூடியதாகும். முக்கியமான முடிவுகள் எடுக்க இன்றைய நாளை நீங்கள் பயன்படுத்தலாம். பணியிட சூழல் மகிழ்ச்சிகரமாக இருக்கு. உங்களுடைய பணிக்கு சிறந்த அங்கீகாரம் கிடைச்சிருக்கு. உங்கள் துணையிடத்தில் நேர்மையான உறவு முறை மேற்கொள்வீங்க. இதனால் இருவருக்கும் இடையே திருப்தியான ஒரு நிலை காணப்படலாம். நிதி நிலைமையை மேம்படுத்துவீங்க. இதனை உங்கள் வளர்ச்சிக்கு பயன்படுத்துவீங்க. புதிய முதலீடுகள் எடுக்க நல்ல ஒரு வாய்ப்பு இருக்குது. ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கு. சரியான நேரத்தில் உணவு உட்கொள்ள வேண்டியது நல்லது. ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்று ஒரு நல்ல பலன்கள் உங்களுக்கு கிடைச்சிருக்கு. இது உங்களுக்கு திருப்தியை ஏற்படுத்தக்கூடியதாகவும் உற்சாகமான வாய்ப்புகள் உங்களுடைய ஆர்வத்தை மேம்படுத்தும். பணியிடத்தில் நல்ல ஒரு திறமைகளை நீங்கள் வெளிப்படுத்துவீங்க. உங்களுடைய திறமைக்கு சிறந்த அங்கீகாரம் கிடைச்சிருக்கு. உங்கள் துணையிடத்தில் அன்பாக நீங்கள் நடந்து கொள்வீங்க. இதனால் இருவருக்கும் இடையே நல்ல ஒரு புரிந்துணர்வு காணப்படும். பணப்புழக்கம் அபரிவிதமாக இருக்கு. நிதி வளர்ச்சி உங்களுக்கு உற்சாகம் அளிக்கக்கூடிய வகையில் இருக்கு. ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் நல்ல நாளாக அமைஞ்சிருக்கு. மிதுனம் ராசி நண்பர்களே, உங்களுடைய பாதையில் தடைகள் காணப்படலாம். மகிழ்ச்சி நிலவ எந்த ஒரு விஷயத்தையுமே நீங்கள் லேசாக எடுத்துக்கொள்ள வேண்டும். இன்று எதையோ இழந்தது போன்று உணர்வீங்க. உங்களிடம் காணப்படும் முக்கிய முடிவுகள் எடுப்பதை நீங்கள் தவிர்க்க வேண்டும். பணியிட சூழல் நல்ல முறையில் இருக்காது. உங்களுடைய பணிகளை நீங்கள் மகிழ்ச்சியாக மேற்கொள்ள இயலாததே உங்களுக்கு சில தடைகளை காணக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு.
நீங்கள் எளிதில் உணர்ச்சி வசப்பட வாய்ப்பு இருக்கு. இந்த உணர்வினை நீங்கள் தவிர்க்க வேண்டும். நகைச்சுவை அணுகுமுறையை நீங்கள் மேற்கொள்ள வேண்டும். பண வரவிற்கான வாய்ப்பு உங்களுக்கு குறைவாக இருக்கு. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் அதிக பணி வாய்ப்புகள் செய்ய இருப்பதால் உங்களுடைய ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டியது நல்லது. நெருங்கிய நண்பர் ஒருவரின் உடல்நலத்திற்காக நீங்கள் செலவு செய்வீங்க. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு.
கடகம் ராசி நண்பர்களே, முன்னேற்றகரமான பலன்கள் காண சாதகமற்ற ஒரு நாளாக இருக்கு. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் உங்களை உற்சாகமாக வைத்து கொள்ள வேண்டும். உங்களை சுற்றி இருப்பவர்களை மகிழ்ச்சி செய்ய வேண்டும். அது மட்டும் இல்லாமல் சூழ்நிலைகளை அனுசரித்து போவதன் மூலம் லேசான உணர்வு காணப்படலாம். பிரார்த்தனை மேற்கொள்வதன் மூலம் நன்மை காணலாம். அதிக பணிகள் காரணமாக திருப்தியான ஒரு நிலை காண்பது உங்களுக்கு கடினமாக இருக்கு. மேலதிகாரிகளுடன் சில பிரச்சனைகள் காணப்படலாம். பணிகள் அதிகமாக காணக்கூடியதாகவும் ஓய்விற்கு நேரம் இருக்காது. உங்களுடைய மனதில் எதிர்மறை எண்ணங்கள் காணப்படும். அது மட்டும் இல்லாமல் உங்கள் துணையுடனான உறவு அது பாதிக்கும். பணப்புழக்கம் குறைவாக இருக்கக்கூடியதாகவும் நிதி சம்பந்தமான முக்கியமான முடிவுகள் எடுப்பதை நீங்கள் தவிர்க்க வேண்டும். இது உங்களுக்கு சாதகமாக இருக்காது. பணத்தை கவனமான முறையில் கையாள வேண்டும். உங்கள் தாயின் உடல்நலத்திற்காக நீங்கள் பணம் செலவு செய்வீங்க. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. சிம்மம் ராசி நண்பர்களே, இன்று உற்சாகமான ஒரு நாள். நிறைய வாய்ப்புகள் காணப்படும். இது உங்களுக்கு மகிழ்ச்சியை ஏற்படுத்தும். உங்களுடைய முடிவெடுக்கும் திறமை அபாரகரமாக இருக்கு. உங்களுடைய திறமைக்கு அங்கீகாரம் கிடைக்கக்கூடியதாகவும் நீங்கள் பணிகளை எளிதாக முடிக்கக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. கூடுதல் பணவரவுக்கான வாய்ப்பு உள்ளது. அது மட்டும் இல்லாமல் உங்கள் துணையிடத்துல மகிழ்ச்சியை பகிர்ந்து கொள்வீங்க. உங்கள் துணையிடத்துல தரமான நேரத்தை நீங்கள் பகிர்ந்து கொள்வீங்க. கையில் இருக்கக்கூடிய பணம் போதுமானதாக இருக்கு. நிதி நிலைமையில திருப்திகரமாக இருக்கக்கூடியதாகும். மன உறுதி காரணமாக நீங்கள் ஆரோக்கியமாக இருப்பீங்க. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. கன்னிராசி நண்பர்களே, இன்று உங்களுக்கு சாதகமான ஒரு நாள். நம்பிக்கை அதிகமாக காணப்படலாம். உங்களுடைய இலக்குகளை நீங்கள் வெற்றிகரமாக முடிப்பீங்க. பணியிடத்துல நன்மையான பலன்கள் கிடைச்சிருக்கு. உங்களுடைய பணிக்கு சரியான நேரத்தில் முடிக்கக்கூடியதாகும். சக பணியாளர்களுடைய ஆதரவு கிடைச்சிருக்கு. உங்கள் துணையிடத்துல மிகவும் மகிழ்ச்சியாக நீங்கள் இருப்பீங்க. உங்கள் துணையிடத்துல வெளியிடங்களுக்கு செல்வதன் மூலம் மகிழ்ச்சியும் உற்சாகமும் உங்களுக்கு காணப்படலாம். பணவரவு அதிகமாக இருக்கக்கூடியதாகவும் உங்களுடைய கையிருப்பு உங்களுக்கு திருப்திகரமாக இருக்கக்கூடியதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. நீங்கள் சிறந்த ஆரோக்கியத்தை பராமரிப்பீங்க. உங்களிடம் காணப்படும் ஆற்றல் காரணமாக இன்று உங்களுடைய ஆரோக்கியம் சிறப்பாக நல்ல முறையில் அமைஞ்சிருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் சிறப்பான ஒரு நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். துலாம் ராசி நண்பர்களே, நீங்கள் பொறுமையுடனும் உறுதியுடனும் செயல்பட வேண்டும். விரைவான அணுகுமுறையை நீங்கள் தவிர்க்க வேண்டும். வளர்ச்சியை நோக்கி உங்களுடைய இலக்குகளை அமைத்துக் கொள்வது, யுக்தியை மேற்கொள்வது அவசியம். பணிகள் அதிகமாகவும் சவால்கள் நிறைந்ததாகவும் காணப்படலாம். சக பணியாளர்களுடைய ஒத்துழைப்பால் காரணமாக சில சமயங்களில் நீங்கள் உணர்ச்சி வசப்படலாம். உங்க துணையிடத்துல குழப்பமான மனநிலையை நீங்க வெளிப்படுத்துவீங்க. இது சிறந்ததல்ல. நீங்கள் அமைதியாக இருக்க வேண்டும். இல்லையெனில் ஏமாற்றம் காணப்படும். நிதி நிலைமையில சீராக இருக்காது. தேவையற்ற செலவுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. இது உங்களுக்கு கவலையை ஏற்படுத்தும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கு.
யோகா மற்றும் தியானம் மேற்கொண்டு இன்றைய நாளை நீங்கள் நல்ல நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். விருச்சிகம் ராசி நண்பர்களே, இன்று பதட்டம் காணப்படலாம். சில அசௌகரியம் காணப்படும். இன்று பொறுமையாக நீங்கள் இருக்க வேண்டியது அவசியம். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் அமைதியாக இருப்பதன் மூலம் இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பானதாக இருக்கு. பணியில் தவறுகள் நேர வாய்ப்பு உள்ளதால் திட்டமிட்டு பணியாற்ற வேண்டும். பணிகளில் கூடுதல் கவனத்துடன் நீங்கள் மேற்கொள்ள வேண்டும். பணியிடத்தில் சில திறமைகளை நீங்கள் நிரூபிக்க இயலாத ஒரு நிலை ஏற்படலாம். உங்கள் துணையிடத்தில் மென்மையாகவும் அன்பான உணர்வுகளையும் நீங்கள் பகிர்ந்து கொள்ள இயலாது. என்றாலுமே நீங்கள் சில பொறுமையான விஷயங்களை கையாள வேண்டியது நல்லது. கூடுதல் செலவுகள் ஏற்படலாம். பண இழப்பிற்கான வாய்ப்பு உள்ளது. தொடைவலியால் நீங்கள் அவதிப்படலாம். உடற்பயிற்சி மேற்கொள்வதன் மூலம் நிவாரணம் கிடைக்கும். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு நல்ல நாளாக இருக்கு. தனுசு ராசி நண்பர்களே, வெற்றிகரமான முடிவுகள் கிடைக்கக்கூடிய ஒரு நாள். உங்களுடைய இலக்குகளை நீங்கள் முயற்சியின்றி அடைவீங்க. வெற்றி பெறுவதற்கான தேவையான உறுதியும் ஆற்றலும் உங்களிடம் காணப்படலாம். பணியில் சுறுசுறுப்பாக இருப்பீங்க. குறைந்த நேரத்தில் பணிகளை நீங்கள் முடிப்பீங்க. உங்களுடைய திறமைகளை நீங்கள் நிரூபிப்பீங்க. உங்கள் துணையிடத்தில் சீரான உறவை நீங்கள் பராமரிப்பீங்க. இருவருக்கும் இடையே நல்ல ஒரு பிணைப்பு காணப்படலாம். பணப்புழக்கம் இன்று மகிழ்ச்சிகரமாக இருக்கு. உங்களுடைய சேமிப்பு நிலை உயரக்கூடியதாகும். ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு நல்ல நாளாக அமைஞ்சிருக்கு. மகரம் ராசி நண்பர்களே, இன்று உங்களுக்கு சாதகமான ஒரு நாள். விளைவுகள் உங்களுக்கு சாதகமாக இருக்க நீங்க அனுசரணையான அணுகுமுறையை மேற்கொள்ள வேண்டும். உங்களுடைய திறமைகளை மேம்படுத்த நீங்கள் சிறந்த கவனத்துடன் பணியாற்ற வேண்டும். திட்டமிடுவதன் மூலம் விரும்பிய பலன்களை அடையலாம். உங்கள் துணையிடத்தில் உங்களுக்கு அதிருப்தி மற்றும் அசௌகரியம் உணர்வீங்க. உங்களின் வேறுபாடான அணுகுமுறை உங்கள் துணையுடனான உறவை பாதிக்கும். இன்று லாபம் நஷ்டம் இரண்டும் கலந்து காணக்கூடியதாகும். பண பரிவர்த்தனைக்கான ஆவணங்களை நீங்கள் முறையாக பராமரிக்க வேணும். கால்களில் வலி ஏற்பட வாய்ப்பிற்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துவது நல்லது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. கும்பம் ராசி நண்பர்களே, உங்களுடைய செயல்களில் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். குழப்பங்கள், எதிர்மறை எண்ணங்களை தவிர்க்க வேண்டும். உங்களை நெருங்கியவர்களுடன் பேசும்போது வார்த்தைகளில் கவனம் தேவை. உங்களுடைய பணியில் தவறுகள் செய்ய வாய்ப்பு இருக்குது. இது உங்களுக்கு கவலையை ஏற்படுத்தும். பணிகளை கவனமுடன் மேற்கொள்வது நல்லது. உங்கள் துணையிடத்தில் வாக்குவாதங்களை நீங்கள் செய்வீங்க. உறவின் நல்லிணக்கத்தை காண இத்தகைய நடத்தையை நீங்கள் தவிர்க்க வேணும். இன்று அதிக செலவுகள் காணப்படலாம். தேவையற்ற செலவுகள் காணப்படும். கண் எரிச்சல் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. மனக்குழப்பங்களால் இன்று உங்களுடைய ஆரோக்கியம் பாதிக்கப்படும். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினார் இன்றைய நாள் உங்களுக்கு நல்ல நாளாக அமைஞ்சிருக்கு. யோகா மற்றும் தியானம் மேற்கொண்டு இன்றைய நாளை நீங்கள் சிறப்பான ஒரு நாளாக அமைத்து கொள்ளுங்கள். என்ன நண்பர்களே, பன்னிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய நற்பலன்கள் பற்றி தெரிஞ்சிருப்பீங்க. வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே.